வணக்கம் தோழர்களே. இந்த புலிய பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சான். இந்த கதை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதாங்க தமிழ்நாட்டுல நடக்குது. நேத்து get out modi அப்படின்னு ஹேஷ்டேக்க ட்ரெண்ட் பண்ணி இந்தியாவிலே முதல் இடத்துல, ஏன் உலகத்திலே முதல் இடத்துல போய் சும்மா அடிச்சு ஆடணும். இத பார்த்து கதறி காண்டான அண்ணாமலை ஒரு சபதம் எடுத்தாரு. சீறி எழுந்த சிங்கமா அந்த சபதம் இருந்துச்சு. நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு எழுதி வச்சுக்கோ, நான் கெட் அவுட் ஸ்டாலின் போடலன்னா என்னன்னு பாரு அப்படின்னு சவால்ட்டாரு. சரி, ஏதோ செஞ்சிருவாரு போல இருக்குன்னு பார்த்தா உண்மையிலேயே கெட் அவுட் ஸ்டாலின் போட்டாருங்க. கெட் அவுட் ஸ்டாலின் போட்டது மட்டும் இல்ல, வட இந்திய நண்பர்களை எல்லாம் வச்சு போட வச்சதான் இங்க பெசலே. புரியுதுங்களா? வட இந்திய நண்பர்களை வச்சு ஸ்பெஷலா கவனிச்சு போட்டு விட்டு இருக்கிறாரு. யோ யோ யோ, உங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள உட்காந்து அரசியல் பண்றதுக்கே ஆள் கிடையாது. ரெண்டாவது ஹேஷ்டேக் போட்டு ஒரு ஒரு ட்வீட் போடுறது கூட ஆள் கிடையாது. இந்தியா முழுசு இருக்கிற சங்கி பயல்களை இறக்கி விட்டு நீங்க வந்து ஹேஷ்டேக் போட்டீங்கன்னா இதெல்லாம் ஒரு பொழைப்பா அண்ணாமலை? அசிங்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? ஆ? திடீர்னு காலில் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்டி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. தமிழ் வாழ்க அப்படின்னு போட்டு இந்தி அப்படின்றத கருப்பு பெயிண்ட்ல அடிச்ச மாதிரி ஒரு போஸ்டர். எப்படி அறுபத்தி ஐந்துகளில் ஒரு மிகப்பெரிய இந்தி எழுச்சி போராட்டம் நடந்ததோ அதை போல ஒரு போஸ்டர் அடிச்சு தமிழ்நாடு பூரா ஒட்டி, அதுலயும் சில இடங்கள்ல அண்ணாமலையும் மோடியுடைய படத்தையும் போட்டு கதற விட்டுருக்கிறாங்க. நீ ஒரு படி வந்தேன்னா நான் பல ஆயிரம் மடங்கு வேலை செய்வேன்னா அடிச்சிருக்கிறாங்க இன்னைக்கு. அதை பார்த்து வேற காவிகள் கதறிட்டு இருக்காங்களாம். இதுல குறிப்பா நான் சொன்னேன் இல்லையா, வெளிமாநில சங்கிகள், அதுவும் காஷ்மீர்ல இருந்தெல்லாம் கதறி இருக்கானுங்க. அப்புறம் டெல்லி, அப்புறம் தெலுங்கானா, அப்புறம் கர்நாடகா. பாருங்களேன், பாத்தீங்கல்ல? ஆக மொத்தம் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியா முழுதும் ஆளுகளை திரட்டி கெஞ்சி கூத்தாடி கால்ல விழுந்து சங்கிகள் கெட் அவுட் ஸ்டாலின்னு போட வச்சிருக்காரு. இதுல உள்ள இன்னொரு அரசியல் இருக்குங்க. அவங்க மோடிக்கு நிகரா நின்னு அடிக்கிற ஒரு தலைவரா ஸ்டாலின் இருக்காருன்றத நீங்களே ஒத்துக்கிறீங்க. தமிழ்நாடு இருக்குன்றத நீங்களே ஒத்துக்கிறீங்க. இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்காரு நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்படிதானே புரியும்? ஏன்னா காஷ்மீர்காரனுக்கு ஸ்டாலினுக்கு என்னய்யா சம்பந்தம்? அவன் உட்காந்து ட்வீட் போடுறான்னா என்ன அர்த்தம்? ரொம்ப மறந்துட்டீங்க, ரொம்ப பயந்துட்டீங்க, ரொம்ப கதறி காண்டாயிருக்கீங்கன்னு அர்த்தம். இதுல நேத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு லெட்டர் யாருக்கு? பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு எழுதுறாரு. அதுல பிரைம் மினிஸ்டர் மோடி உடனே பதில் சொல்லியிருக்கணும். மோடி ரொம்ப ரொம்ப நல்லவருங்க. யாருக்காவது பிரச்சனைனா தலையிடவே மாட்டாரு. எவனாவது நூறு பேர் இருநூறு பேர் செத்தா கூட மூச்சு விட மாட்டாரு. உள்நாட்டு போர் நடந்தா கூட அந்த பக்கம் தலைய வச்சு படுக்க மாட்டாரு. அவ்வளோ நல்லவர். அவங்க அப்பா சொல்லி வளர்த்திருப்பாரு, பிரச்சனைன்னு வந்தா அந்த ஏரியா போக கூடாது மோடி அப்படின்னு சொல்லி வளர்த்திருப்பாரு போல. அதை கச்சிதமா கைப்பற்றுறவதான் நம்ம ஆளு. அவர்கிட்ட போய் நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணிட்டாரு, இந்த கல்வி நிதியை ஒதுக்குங்க, எங்க குழந்தைங்களுடைய கல்விக்கும் எங்க ஆசிரியர்களுடைய நலனுக்காக உடனே அனுப்புங்க, அதை விடுவீங்க அப்படின்னு அவரு ஒரு கடிதம் எழுதுறாரு. இதுக்கு மோடி தானே பதில் சொல்லணும். அவர் பாவங்க பயந்தாங்குழிங்க, அவர் எப்படிங்க பதில் அனுப்புவாரு? எதையாவது அனுப்பி சிக்கி சீரழிஞ்சோம்னா கூட இருக்கிறவரையே மாட்டி விட்டு கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்கறவர் தான் ஜி. அதனால கூட இருக்கிற தர்மேந்திர பிரதான் இன்னைக்கு ஒரு கடிதத்தை போட்டுட்டு ட்விட்டர்லயும் அதை ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். இப்ப எல்லாம் பார்லிமெண்ட்ல பேசுறாங்க, பதில் சொல்றாங்களோ இல்லையோ, ட்விட்டர்ல பேசிடுறாங்க, பதில் சொல்லிடுறாங்க, அறிக்கை விட்டுறாங்க, எல்லா வேலையும் நடக்குதுங்க. இப்ப ட்விட்டர் தாங்க பார்லிமெண்ட் சட்டமன்றமா ஆகி போயிடுச்சு. அங்க பாத்தீங்கன்னா அவரு அடிக்கிறாரு, பயங்கரமா கேக்குறாரு, நாங்களாம் யார் தெரியுமா, மோடி யார் தெரியுமா? மோடி வைராக்கியமா இருக்காரு. எதுல? தமிழை உலக அளவுல அறிமுகப்படுத்துறதுக்கும் அதன் புகழை பரப்புவதற்கும் மோடி வைராக்கியமா இருக்காராம். அதெல்லாம் இருக்கட்டும் ஜி, முதல்ல உள்நாட்டுக்குள்ள இருக்கிறத பாருங்க. நீங்க தமிழை வளர்த்த ரச்சனத்தை நான் சொல்லவா? சிபிஎஸ்சி ஸ்கூலு, அதுல தமிழ் எங்க இருக்கு? வட இந்திய பள்ளிகள்ல எந்த ஊர்லயாவது ஒரு தமிழ் பள்ளிக்கூடம், தமிழர்களுக்காக புலம்பெயர்ந்தவர்களுக்காக தமிழ் பள்ளிக்கூடம் அவங்க கட்டிக்கிட்டது இருக்கு. அரசு அப்படியான ஒரு புதிய பொது கல்வி திட்டத்துல வேற்று மொழியை எங்க கத்துக்கிறீங்க, எங்க கத்து கொடுக்குறீங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன். அதோட இங்க இருக்கிற கேந்திர வித்தியாலயால நூத்தி ஒன்பது ஹிந்தி ஆசிரியர், ஐம்பத்தி மூணு சமஸ்கிருத ஆசிரியர் இருக்கிறாங்க. தமிழ் வாத்தியார் எத்தனைங்க? ஜீரோ. ஏங்க, நூத்தி ஒன்பது ஹிந்தி ஆசிரியர் தமிழ்நாட்டுல மட்டும், ஐம்பத்தி மூணு சமஸ்கிருத ஆசிரியர் தமிழ்நாட்டுல மட்டும். தமிழுக்கு எத்தனை ஆசிரியருங்க அப்படின்னா முட்டை. நீங்க தமிழை வளர்க்க போறீங்க, சரிங்க. சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு ஒதுக்குனீங்க? ஆயிரத்தி நானூத்தி சில்லற கோடி. தமிழுக்கு இருபத்தி ஒன்பது கோடி. நீங்க தமிழை வளர்க்க போறீங்க, ரைட்டு. இந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல தமிழ் இருக்கைன்னு ஒண்ணு ஆரம்பிக்கணும்னு உலக தமிழர்கள்லாம் ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அமெரிக்காவில இருந்து ஒரு பெரிய தமிழர் படை வேலை பார்த்ததுல நீங்க என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்துல அதுக்கு பணத்தை வசூல் பண்ண விடாம, சாமானிய மக்கள் கொடுக்க விடாம அதை எப்படி தடுத்தீங்க? கடைசி நேரத்துல அதிமுக ஆட்சியில பதினொன்றரை கோடி ரூபாய் கொடுத்ததுனால அந்த தமிழ்ச்சார இருக்கையை உருவாக்க முடிஞ்சுச்சு.
அங்க வெளிநாட்டுல இருக்கிற தமிழர்கள் தங்கள் சொந்த காசை போட்டு தமிழ் இருக்கையை உருவாக்கி இருக்கிறாங்க. எங்களை காசு கொடுக்க விடாம தடுத்து அதை செயல்படுத்த விடாம தடுத்த ஒரு பீஸ் தானே நீங்க. தருண் விஜய் என்ன பண்ணாரு? ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி யோசிங்க, ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்க திருவள்ளுவர் சிலையை கொண்டு போய் காசியில வைக்க போறோம், கங்கை கரையில வைக்க போறோம்னு தூக்கிட்டு போய் தெருவுல போட்டாருங்க. ஆக மொத்தம் உங்களை பொறுத்தவரையும் தமிழ் உங்கள் அரசியல் பிழைப்புக்கான ஒரு கருவி. எங்க மாநிலத்துல அது எங்கள் தாய்மொழி. இன்னைக்கெல்லாம் தாய்மொழி நாள் வேற, நாங்க அதை நினைவு கூர்றோம். எங்கள் மொழி, அந்த மொழி வழியாக பண்பாடு, கல்ச்சர், அந்த மொழி வழியாக வரலாறு எங்க கூட கொண்டு வந்து கொடுக்கப்படுகிறது, தலைமுறை தலைமுறையா வந்து சேருது. இதை உடைக்கணும்னு சூழ்ச்சி பண்றீங்க பாருங்க, அந்த சூழ்ச்சி தமிழ்நாட்டுல எடுபடாது. ஆக நீங்க தமிழை காலி பண்ணீங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த பொங்கல்னு வந்துருச்சுன்னா ஒரு பரீட்சையை வச்சு விட்டுருவானுங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. பொங்கல் வந்தா பரீட்சை. போன வருஷம் யூஜிசி வச்சாங்க, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன்ல நெட்டு தேர்வு, நேஷனல் எலிஜிபிள் டெஸ்ட், அந்த தேர்வை வச்சு விட்டாங்க. நம்ம பிள்ளைங்க எலிஜிபிள் ஆகணும், டீச்சரா இருந்தா ஒரு இந்திய அளவுல போகணும்னா அந்த டெஸ்ட் எழுதி ஆகணும். அதுக்கு ஒரு ஆப்பை வச்சு விட்டு பொங்கல் அன்னைக்கு வச்சு விட்டாங்க. அப்புறம் நம்ம அடிச்சு ஆண்டு அதுக்கப்புறம் சரி பண்ணோம். இந்த முறை C A exam, chartered account exam, என்ன ஒரு திருட்டுத்தனம், அதையும் அடிச்சு ஓட விட்டோம். இதுல எல்லாம் சு வெங்கடேசனுடைய எம்பியோடைய முக்கியமான பங்களிப்பை நம்ம மறுக்க முடியாது. திரும்ப திரும்ப நமக்கான உரிமைகளை நம்ம அடிச்சுதான் வாங்குறோம். இன்னொரு அயோக்கியத்தனத்தை பண்ணாங்க, தொல்லியல் துறை பட்டய படிப்பு தேசிய அளவுல. அந்த தொல்லியல் துறையினுடைய பட்டய படிப்புல எல்லா மொழியும் இருக்கு தமிழை தவிர. சமஸ்கிருதம், பாலி மொழி, பிராகிருத மொழி, அரபி எல்லாம் இருக்கு, தமிழ் இல்ல. தமிழ் தான் செம்மொழி. இன்னும் உயிரோடு இருக்கிற மொழியே தமிழ் தான். ஆறு செம்மொழிகள்ல பெரிய வீச்சோட இருக்கிற மொழியும் தமிழ் தான். ஆனா இல்ல பட்டய படிப்புல. அதுக்கப்புறம் நம்ம சண்டை போட்டு அதை திரும்ப கொண்டு வந்தாங்க. அப்போ பார்த்து பார்த்து தமிழ்நாட்டுக்கு எதிராக காய் நகர்த்துக்கிற நீங்கள் தமிழ உலகம் பூரா கொண்டு போய் காட்டி வளர்த்து விட்டுருவீங்கன்னு நாங்க நம்பணும். இந்த ஊருட்டெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க மிஸ்டர் தர்மேந்திர பிரதான், நாங்க படிச்ச ஆட்கள், உங்களை மாதிரி இல்ல. இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாரே தர்மேந்திர பிரதான், கல்வியை அரசியலாக்காதீங்க. கல்வியை அரசியலாக்கலாமா? நாங்க எங்கங்க கல்வியை அரசியலாக்கணும்? காலகாலமாக கல்வியை வைத்து அரசியல் செய்வதை நீங்க தானே. ஆரிய பார்ப்பனிய சித்தாந்தம் தானே, சனாதன சித்தாந்தம் தானே காலம் காலமாக கல்வியை வைத்து அரசியல் செய்வது. எங்களெல்லாம் படிக்க விடாம ஆக்குனது அந்த சித்தாந்தம் தானே. சூத்திரனோ பஞ்சமனோ படிக்கணும்னு நினைச்சா அவன் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துன்னு சொன்னது நீங்க தானே. எங்களை படிக்க விடாம திண்ணை பள்ளிக்கூடங்களை பார்ப்பனர்களா படிக்க வச்சது நீங்க தானே. கல்வியை வைத்து அரசியல் செய்தது நீங்கள். உங்க அரசியலுக்கு எதிராக நின்று களமாடிய சமூக நீதி அரசியல் செய்தது நாங்கள். உங்க அரசியலுக்கு எங்க அரசியலுக்கு வித்தியாசம் இருக்கு. நாங்க மட்டும்தான் படிப்போம்னா அது உங்க அரசியல், எல்லாரும் படிக்கணும்னா அது எங்க அரசியல். பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் அதிகாரம்னா அது உங்க அரசியல்.
இங்க எல்லாருக்குமான சமூக நீதி அரசியல் அதிகாரம் வேண்டும் கேட்பது எங்க அரசியல். இப்ப புரியுதா? இப்ப இது பெரிய லிஸ்ட், புரியுதா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபது புதிய கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா? அந்த புதிய கல்விக் கொள்கை உலக அளவுல இந்திய கல்வியை வந்து திரும்பி பார்க்க வைக்குமா? அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த கல்வி குறியீடு இருபத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதத்தை தாண்டல. ஆனா நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு கல்வியாண்டிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கல்வியாண்டிலே நாற்பத்தி ஏழு சதவீதத்துக்கு மேல போயிட்டோம். இந்நேரம் ஐம்பதை தாண்டி போயிருப்போம். ஏன்னா இந்த ரெண்டு ஆண்டு இன்னும் பெரிய அளவுல வீச்சோட தமிழ்நாடு அரசு இறங்கி வேலை பார்த்திருக்கு கல்வித்துறையில. அப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கல்வி குறியீடுல மற்ற மாநிலங்களை விட நாங்கள் பெரிய அளவுல வளர்ந்திருக்கோம். ரெண்டாவது, ஜிடிபில உள்நாட்டு உற்பத்தின்னு ஒண்ணு கணக்கெடுப்பாங்க, அதவே மாநில அளவுலயும் கணக்கெடுப்பாங்க. அந்த மாநில அளவுல கணக்கெடுப்பதுல இந்தியாவில ரெண்டாவது பெரிய மாநிலம், உற்பத்தி செய்வதுல நாங்க தான் ரெண்டாவது பெரிய மாநிலம். உள்கட்டமைப்புல தொண்ணூத்தி நாலு சதவீதம் நாங்க வளர்ந்திருக்கோம். உள்கட்டமைப்புல தொண்ணூத்தி நாலு சதவீதம் வளர்ந்திருக்கோம். ஃபேக்டரியில வேலை செய்யற பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் ஃபேக்டரியில வேலை பார்க்கறது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் வேலை பார்க்கறாங்கன்ற புள்ளி விவரத்தை நீங்க தான் கொடுத்தீங்க. புரியுதா இப்போ? ஆக கல்வியிலேயே நாங்க பின்னாடி இல்ல, பொருளாதாரத்திலேயே நாங்க பின்னாடி இல்ல, பெண்களுக்கான விடுதலையிலும் நாங்க பின்னாடி இல்ல, நாங்க முன்னாடி போயிட்டே இருக்கோம். ஆக இந்த மும்மொழி கொள்கைன்ற இந்தி நாங்க படிக்க அவசியமே இல்லை. இந்தி படிக்காதனால தமிழ்நாடு எந்த இடத்துலயும் குறைஞ்சிடலங்க, அடிச்சு ஆடி மேல போயிட்டு இருக்கோம். இருக்கிற அவ்வளவுத்தையும் சரி செஞ்சு சரி செஞ்சு சரி செஞ்சு சரி பண்ணி மேல போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏன் கவலையா இருக்கு? இதையெல்லாம் அழித்தொழிக்க வேண்டும், எங்களை பண்பாட்டு அடிமைகளாக மாற்ற வேண்டும் என்கிற அயோக்கியத்தனமான ஒரு திருட்டுத்தனமான அரசியலை கையில வச்சுதான் உள்ளடி வேலையை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. யுனிசெஃப் யுனிசெஃப்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலகம் உலகத்தில் இருக்கிற அத்தனை குழந்தைகளுக்கான ஒரு மையம், அதுக்கான அத்தனை வரைவுகளையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு யுனிசெஃப், குழந்தைகளுக்கான அமைப்பு. அந்த அமைப்பு தமிழ்நாடு குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் சொல்றேன். இந்தியாவிலேயே குழந்தைகள் இறப்பு விகிதம் கொஞ்சமா இருக்கிறது தமிழ்நாடு. இந்தியாவிலே குழந்தைகளுக்கு தொற்று நோய்கள் இல்லாமல் இருப்பது தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிகமான தொடக்க கல்விக்கு குழந்தைகள் அதிகமா போறது தமிழ்நாடு. இது யுனிசெஃப் கொடுத்த புள்ளி விவரம். இதுல நான் போட்டு விடுறேன் பாருங்க. அதனோடு சேர்த்து சொல்லிருக்காங்க, ஏழைகளுக்கான கொள்கை, வறுமையில் இருக்கிற பெண்களையும் குழந்தைகளையும் மீட்டெடுப்பதற்கான தனித்திட்டங்கள், முற்போக்கு சட்டங்கள், திட்டங்கள், சமூக பாதுகாப்பு திட்டங்கள், முற்போக்கு சட்டங்கள், அதற்கான திட்டங்கள், அதோட சமூக பாதுகாப்பு திட்டங்கள், சுகாதார மேம்பாடு, ஊட்டச்சத்து மேம்பாடு, கல்வி முன்னேற்றம், அதற்கான திட்டமிடல், பொது விநியோக திட்டமிடல் அப்படின்னு அத்தனையும் பட்டியல் போட்டு இவை எல்லாவற்றையும் முற்போக்காக யோசித்து பெரிய அளவுல வெற்றி கண்டிருக்கிறது தமிழ்நாடு என்று யுனிசெஃப் பாராட்டியிருக்கு. பாருங்க.
ஆக ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும் தர்மேந்திர பிரதான், இந்த இந்த கடிதம் எழுதுறது, கடிதத்துல உருட்டுறது, இதெல்லாம் உங்களோட நிப்பாட்டுங்க. இது காவிகளுடைய ஆட்சியில காவிகள் வாழுகிற மாநிலமும் இல்ல. எங்களுக்கு அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்கணும்னா களத்துல நின்று அதிகாரத்தை எதிர்ப்போம். போராடி போராடி ஒவ்வொரு உரிமையும் பெற்ற கூட்டம் அது. இங்க ஆட்சி செய்யறவங்க தவறு பண்ணாலும் தட்டி கேட்போம், எங்க ஆட்சி செய்யறவங்க தப்பு பண்ணாலும் தட்டி கேட்போம். அதுதான் எங்களுடைய கொள்கையும் எங்களுடைய கோட்பாடும். இத புரிஞ்சுக்காம நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள தேவையில்லாம வாலாட்டுறீங்க. மொத்தமா தமிழ்நாட்டு மக்கள் நறுக்கிடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.